ரொம்பவே டேஸ்டியாக காரசாரமான மீன் குழம்பு மாங்காய்லாம் போட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மோஸ்ட்லி மீன் குழம்பு நான் மண் சட்டியில் தான் தாளிப்பேன். 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு 1 ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததும் 10 பல் பூண்டை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு 7-8 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி அதையும் வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயிலேயே 1 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா குழம்புக்கு கலர் கிடைக்கும். வதங்கிட்டு இருக்க நேரத்தில் இங்கே 20 சின்ன வெங்காயம், 15 பல் பூண்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை, 2 தக்காளி, ஒரு பச்சை மிளகா எல்லாத்தையும் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சது எல்லாத்தையும் சேர்த்துட்டு எண்ணெய் பிரியிற வர வதக்கி விட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு தண்ணி நம்மளுக்கு எவ்வளோ கன்சிஸ்டன்சி தேவையோ அவ்வளோ மிக்சி ஜாரில் அலசி ஊற்றிக்கிறேன். எலுமிச்சை சைஸ் அளவு புளியை வந்து கரைச்சி நல்லா சேர்த்துக்கிறேன். மாங்காய் சேர்க்குறதுனால புளி வந்து கம்மியாக சேர்த்தா போதும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கொதி வந்ததும் கட் பண்ணி வச்சிருந்த மாங்காய் மீனை சேர்த்துட்டு வேகிற வர குக் பண்ணி எடுத்துட்டோம்னா சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிரும். இனி கடைசியாக கட் பண்ணி வச்சிருந்த கொத்தமல்லியை சேர்த்துட்டு கார்னிஷ் பண்ணிட வேண்டியதான்.